நம்முடைய இரட்சகராகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் கொடுத்த வாக்குறுதிகளை நினைப்போம். சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பதாவது வசனம். நீர் என்னை நம்ப பண்ணின வசனத்தை உமது அடியேனுக்காக நினைத்தருளும். வாழ்க்கையில் வாக்குறுதிகளை தந்து வழுவி போனவர்கள் உண்டு. வாக்குகளுக்காக வாக்குறுதிகளை கொடுக்கும் அரசியல்வாதிகளும் உண்டு. நிறைவேற்ற முடியாத வாக்குகளை நடக்குமா நடக்காதா என்ற சாத்தியமில்லாத சூழ்நிலைகளில் நாமும் சிக்கி தவிக்கும் போது சத்திய வார்த்தைகளை வாக்குத்தத்தமாக தந்து வாழ்நாளெல்லாம் வளமாய் வாழும்படி செய்பவர் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒருவர் மாத்திரமே. சரளமாகவும் இயல்பாகவும் பொய்களை சொல்லி நம் வாழ்வை போக்கடித்த மனிதர்கள் மத்தியில் நாம் பற்றி கொள்ள, நம்மை பற்றி எப்போதும் சிந்தித்து கொண்டிருக்கும் எவ்வளவேனும் பொய்யுரையாத தேவன் இயல்பாகவே நம்மோடு எப்போதும் கூட இருக்கிறார். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அன்பை அள்ளித்தர மறக்காதவராக இருக்கிறார். நம்மால் புரிந்து கொள்ள முடியாத ஒரு தெய்வீக அகாப்பே அன்பினால் நம்மை நேசித்து கொண்டே இருக்கிறார். நாம் கவலையாக இருக்கும் போது நம்முடைய எல்லா கவலைகளையும் பாரங்களையும் அவர் மேல் வைத்து விடுவோம். சோர்ந்து போகும் போது பலனையும் சத்துவத்தையும் தருகிறார். நமக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணுவேன் என்று வாக்கு கொடுத்து வாழ வைத்தவர். உயர்த்துவேன் என்றும் நீங்கள் வீடுகளை கட்டி திராட்சை தோட்டங்களை நாட்டி செழிப்பாக வாழ்வீர்கள் என்றும் உன் சந்ததியை மிகவும் பலுகி பெருக பண்ணுவேன் என்றவர். உன் கைகளின் கிரியையை ஆசீர்வதிப்பேன் என்றவர். போக்கிலும் வரத்திலும் பாதுகாப்பேன் என்றவர். இருதயம் நொறுக்கப்பட்ட போது ஆறுதல் அளித்து நாம் இழந்தவைகளை ஏழு மடங்கு திரும்ப தருவேன் என்று வாக்கு கொடுத்து அதை நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். இப்படிப்பட்ட வாக்குகளை அவரிடமிருந்து வாங்கினவர்களாக மாத்திரமல்ல, அவர் வாக்கினால் சொன்னதை கரங்களால் நிறைவேற்றும் வரை வாக்குரைத்தவரின் வல்லமையான வாக்குத்தத்தங்களை நம்புவோம், நித்தமும் நினைப்போம், நிறைவேறும் மட்டும். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நீர் எங்களை நம்ப பண்ணின ஒவ்வொரு வசனத்தையும் நாங்கள் அறிக்கை செய்கிறோம். எங்களுக்கு அதை நீர் நிறைவேற்றி கொடுக்க போறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.